ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா யார் எந்த இசையமைப்பாளர் இசையமைத்தாலும் அவங்கக்கிட்ட இளையராஜாவுடைய தாக்கமும் பாதிப்பும் இருக்கும். அது வந்து காப்பி அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இளையராஜாவுடைய பாட்டை கேட்டே வளர்ந்த ஒருத்தர் சொந்தமாக டியூன் பண்ண போடலாம் அப்படின்னு ஹார்மோனியத்தை போய் கை வைக்கும் போது அவங்கள அறியாமல் அவங்களுடைய சப்கான்சியஸ்லேருந்து அது வெளியில் வந்துடும். அதுக்கு அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மானுடைய வெற்றிக்கு பிறகு பல மியூசிக் டைரக்டர்கள் வந்தாங்க. நீங்கள் சட்டுன்னு கேட்கும்போது ரஹ்மான் சாங் மாதிரி இருக்கே, இது என்ன படம் அப்படின்னு விசாரிச்சிங்கன்னா அது வேற ஒருத்தராக இருப்பார். ஆனால் கேட்குறதுக்கு ரஹ்மானுடைய ஸ்ட்ரோக்கெல்லாம் அப்படியே அது உள்ளர இருக்கும். அதுக்கு அடுத்து இன்றைக்கு ஒரு புதிய இசையமைப்பாளராக வந்த anirudh பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ட்ரெண்ட் செட்டராக மாறியிருக்காரு. அதனால் இன்றைக்கு வருகிறவர்களுடைய இசையமைப்பில் வந்து அனிருத்துடைய பாணி இருக்கும், அது தவிர்க்க முடியாது. அதை நம்ம காப்பி அப்படின்லாம் எடுத்துக்க வேணாம். இப்போ என்ன, ஒரு 20 வயசு பையன் ஒருத்தர் இன்றைக்கி இசையமைப்பாளராக வர்றாருன்னு வச்சுக்கோங்க, அவர் எந்த இசையை கேட்டு வந்து தன்னை வளர்த்துருப்பார் அப்படின்னா anirudh இசையை கேட்டு தான் வளர்ந்துருப்பார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதை கேட்க கேட்க வந்து சப்கான்சியஸில் அது உள்ளே போய் உட்காந்துரும். மறுபடியும் இவங்ககிட்டேருந்து ஒரு அவுட்புட்டாக வரும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய சாயல்லையே வெளிவரும். ஸோ அதன் காரணமாக அனிருத்துடைய சாயல் வந்து இன்றைய இசையமைப்பாளர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்.